Hello friends, welcome to Fast FocuS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி என்னென்னா, ஆந்திராவின் பாகுபலி என அழைக்கப்படும் திரு Jagan mohan reddy, ஒய்எஸ்ஆரின் மகனான Jagan mohan reddy, இவரை பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத, சப்போர்ட் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் எனக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜசேகர் ரெட்டியின் மரணம் இரண்டாயிரத்தி ஒன்பதிற்கு பிறகு ஆந்திராவை குலுக்கியது. அந்த காலகட்டத்தில் காங்கிரசின் ஆட்சி நடந்து கொண்டிருந்த சமயத்தில் ராஜசேகர் ரெட்டியின் மகனான ஜெக் ஜெகன்மோகன் ரெட்டியை தான் முதல்வராக்குவாங்கன்னு மக்கள் மிகவும் நம்பிக்கையுடன் காத்திருந்த சமயத்தில் காங்கிரஸ் ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டுச்சு. அது என்னன்னா, காங்கிரஸ் ஜெகனை ரோசையாவை முதல்வராக அனௌன்ஸ் பண்ண வச்சது. ஜெகனும் ரோசையாவை முதல்வராக அறிவிச்சிட்டு அங்கிருந்து மௌனமாக திரும்பி வந்தார். தந்தையின் மரணத்தை மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த சமயத்தில் ஒரு ஆறுதல் யாத்திரையை நடத்த திட்டமிட்டார் Jagan mohan reddy. இரண்டாயிரத்தி பத்தில் அந்த யாத்திரைக்கு தயாரானார் Jagan mohan reddy. அந்த சமயத்தில் காங்கிரசின் தலைமை அதை விரும்பவில்லை. உடனே ஜெகனை அழைத்தார் சோனியா காந்தி. சோனியா காந்திக்கும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் நீண்ட உரையாடல் நடைபெற்றது. அந்த சமயத்தில் காங்கிரஸ் கட்சிக்காகவே பாடுபட்டு இருந்த ராஜசேகர் ரெட்டியின் ஆறுதல் யாத்திரையை காங்கிரஸ் நிராகரித்தது, அதாவது ஏற்றுக்கொள்ளவில்லை. டெல்லியிலிருந்து மிகவும் சோகமாக வீடு திரும்பினார் ஜெகன்மோகன் ரெட்டியும் அவரின் தாயாரும். ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டியோ காங்கிரஸை பகைத்து அந்த பாத யாத்திரையை மேற்கொண்டார். ஜெகன்மோகன் ரெட்டியின் பாத யாத்திரை ஆந்திராவில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டாக்கியது. அந்த சமயத்தில் காங்கிரஸ் ரோசையாவிடம் இருந்து முதல்வர் பதவியை கிரண்குமார் ரெட்டிக்கு கொடுத்தனர். Jagan mohan reddy அவரின் எம்பி பதவியும் ஜெகனின் தாயார் விஜயம்மாவும் அவரின் எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செய்தனர். ஜெகனுக்கு மிகவும் வேதனையும் சோதனையும் தந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஜெகன் வெளியேறினார். காரணம், தந்தை காங்கிரஸ்க்காக எவ்வளவோ பாடுபட்டனர், ஆனால் அவரின் யாத்திரை நடத்தக்கூட காங்கிரஸ் கட்சி விடவில்லை என்ற கோபத்தில் Jagan mohan reddy காங்கிரஸிலிருந்து வெளியேறினார். பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தொடங்கினார் Jagan mohan reddy. அந்த கட்சிக்கு இருந்த மிகப்பெரிய சோதனை என்னவென்றால், கட்சி தொடங்கி இரண்டே மாதங்களான சமயத்தில் இடைத்தேர்தல் வந்தது. கடப்பாவில் நாடாளுமன்ற தேர்தலும் புலிவேந்தலில் சட்டமன்ற தேர்தலும் வந்தது. ஜெகனோ கடப்பாவில் களமிறங்கினார் எம்பி பதவிக்காக. தாயாரோ விஜயம்மா புலிவேந்தலில் எம்எல்ஏ பதவிக்கு களமிறங்கினார். அந்த காலகட்டத்தில் ஜெகனின் உரையாடலை கேட்க ஆந்திர பிரதேசத்தில் மக்கள் கூட்டம் கொத்து கொத்தாக வந்து கொண்டே இருந்தது. சுமார் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெகன் எம்பி பதவியை கைப்பற்றினார். அதே சமயத்தில் ஜெகனின் தாயார் விஜயம்மாவும் சுமார் எண்பத்தையாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் புலிவேந்தலில் எம்எல்ஏ ஆகினார். இதன் காரணமாக ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பலம் அதிகமானது ஆந்திர பிரதேசத்தில். ஆனால் இரண்டாயிரத்தி பன்னெண்டு ஒய்எஸ்ஆர் காங்கிரசுக்கு சோதனை காலம் ஆரம்பமானது. காரணம், ஜெகன் மீது சொத்து குவிப்பு வழக்கு போடப்பட்டு சி சிபிஐ ஜெகன்மோகன் ரெட்டியை கைது செய்து சிறையில் அடைத்தது. சோதனை காலம் எங்களை வாட்டுகிறது என்று ஜெகன் பேட்டியளித்தார். மனம் தளராத ஜெகன் சிறையில் இருந்தே ஒரு மிகப்பெரிய சாதனையை படைத்தார். அது என்னவென்றால், ஜெகன் சிறையில் இருக்கும்போது ஆந்திராவில் இடைத்தேர்தல் வந்தது. சுமார் பதினெட்டு சட்டமன்ற தொகுதியும் ஒரு நாடாளுமன்ற தொகுதியும் இடைத்தேர்தல் வந்தது. சிறையில் இருந்தே மிகப்பெரிய வெற்றியை கண்டது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ். சுமார் பதினெட்டில் பதினைந்து வெற்றியை கண்டது, ஒரு நாடாளுமன்ற வெற்றியும் கண்டது. ஒய்எஸ்ஆரின் மகனான ஜெகன்மோகன் ரெட்டி சிறையிலிருந்தே வெற்றி வாகை சூடினார். சுமார் பதினாறு மாதம் சிறைவாசத்தை அனுபவித்த ஜெகன் ஜாமீனில் வெளிவந்தார். தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் பிரிக்கப்பட்டது. அதன் எதிரொலியாக ஜெகனும் அவரின் தாயாரும் பதவியை ராஜினாமா செய்தனர். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் ஆந்திராவில் தேர்தல் வந்தது. அந்த சமயத்தில் தெலுங்கு தேசம், அதாவது சந்திரபாபு நாயுடு பிஜேபி மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைத்தது. காங்கிரசும் தனித்து நின்றது. ஆனால் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸோ ஒரு கத்துக்குட்டியாக இருந்தாலும், அதாவது அந்த நேரத்தில் அரசியலில் மிகப்பெரிய அனுபவம் இல்லை என்றாலும் ஜெகன்மோகன் ரெட்டி தனித்து நின்று மக்களின் வரவேற்பை பெற்றார். இந்த தேர்தல் முடிவுகளில் தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சியை கைப்பற்றியது. அதாவது சந்திரபாபு நாயுடு நூற்றி மூன்று இடங்களில் வென்று ஆட்சியை கைப்பற்றினார். இரண்டாவது இடத்தில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் Jagan mohan reddy அறுபத்தி ஏழு இடங்களில் கைப்பற்றினார் மற்றும் எட்டு நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றினார் ஜெகன்மோகன் ரெட்டி. காங்கிரஸோ ஒரு தொகுதியில் கூட வெல்ல முடியாமல் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அதிலும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்றும் இல்லை. ஏனென்றால் முதலிடத்தில் இருந்த சந்திரபாபு நாயுடுக்கும் இரண்டாவது இடத்தில் உள்ள ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் தான் வாக்கு வித்தியாசம் இருந்தது. அதனால் ஜெகன்மோகன் ரெட்டி அடுத்த முறை ஆட்சி அமைப்பது உறுதி என்ற தன்னம்பிக்கையுடன் சட்டமன்றத்தில் கால் பதித்தார். எதிர்க்கட்சியாக ஆன ஜெகன்மோகன் ரெட்டி அவர் சட்டமன்றத்தில் முதல் பேச்சிலே சந்திரபாபு நாயுடை பார்த்து, முதல்வராகிய நீங்கள் என்னை விட வெறும் ஒரு சதவீதம் தான் வித்தியாசம் உள்ளது. எனவே இது எங்களின் தோல்வி இல்லை, வெற்றி என்று சட்டமன்றத்தில் ஜெகன் கர்ஜித்தார். அந்த சமயத்தில் மிகப்பெரிய சூழ்ச்சிகள் நடந்தது ஜெகன்மோகன் ரெட்டியை சுற்றி. அது என்னவென்றால், இருபத்தி மூணு எம்எல்ஏக்கள் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸிலிருந்து தெலுங்கு தேசம் கட்சியில் தாவினர். அவர்களுக்கு சந்திரபாபு நாயுடு அமைச்சர் பதவியை கொடுத்து ஜெகன்மோகன் ரெட்டியை மிகவும் வெறுப்பேற்றினார். எதற்கும் அஞ்சாத ஜெகன்மோகன் ரெட்டி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு பாத யாத்திரையை தொடங்கினார். பிறகு ஜெகன்மோகன் ரெட்டியை ஒரு இளைஞர் செல்ஃபி எடுப்பதற்காக நெருங்கி கத்தியால் குத்திவிட்டு ஓடிச் சென்றார். ரத்தம் சிந்திய ஜெகன் இதையெல்லாம் பெரிதும் கண்டு கொள்ளாமல் தனது நோக்கத்திலே குறிக்கோளாக இருந்தார் ஜெகன்மோகன் ரெட்டி. சில ஆண்டுகள் ஓடின. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒரே சமயத்தில் வந்தது. ஜெகன்மோகன் ரெட்டியை இளைஞர்கள் அனைவரும் ஜெகனண்ணா என்றே அழைத்தனர். அப்பொழுது கூட்டணி முடிவுகளை மேற்கொள்ளும் சமயமாகும். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தனித்தே போட்டியிட்டது. சிலர் பவன் கல்யாணுடன் கூட்டணி செல்லலாம் என்று கூறிய போது ஜெகன்மோகன் ரெட்டி முடியவே முடியாது, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் என்றுமே தனித்துதான் போட்டியிடும் என்று வீரவசனமாக கூறி தனித்து நின்றார். அந்த சமயத்தில் காங்கிரசும் தெலுங்கு தேசம், அதாவது சந்திரபாபு நாயுடும் மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைத்தனர். மறுபுறம் பிஜேபி, மறுபுறம் பவன் கல்யாணும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட்டணி அமைத்தனர். தனித்து நின்று களம் காண்ட ஜெகன்மோகன் ரெட்டி அந்த தேர்தலில் சுமார் நூற்றி ஐம்பத்தி ஓரு எம்எல்ஏக்களையும் இருபத்தி ரெண்டு எம்பிக்களையும் பெற்று ஒரு தனி பெரும்பான்மையை பெற்றார். அந்த சமயத்தில் தெலுங்கு தேசம் கட்சியில் வெறும் இருபத்தி மூணு எம்எல்ஏக்களும் மூன்று எம்பிக்களுமே வெற்றி கண்டனர். நூற்றி ஏழு ஒரு தொகுதியில் பவன் கல்யாண் வென்றார். இப்பொழுது ரியல் பாகுபலியாக மாறினார் ஜெகன்மோகன் ரெட்டி. சுமார் பத்து சதவீதம் வித்தியாசத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி அமைத்தார் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில். ஜெகன்மோகன் ரெட்டி அந்த சமயத்தில் கொண்டு வந்த திட்டங்கள்: முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறிலிருந்து இரண்டாயிரத்தி முந்நூறாக உயர்த்தப்பட்டு அதை அவர்கள் வீடு சென்று கொடுக்கப்பட்டது. பிறகு சத்துணவு சம்பளம், சத்துணவில் வேலை செய்யும் ஆட்களுக்கு ஆயிரத்திலிருந்து மூவாயிரமாக சம்பளம் உயர்த்தப்பட்டது. அடுத்த திட்டம், பள்ளி மாணவர்கள் சனிக்கிழமை நாள் மட்டும் அவங்க புத்தகம் எதுவும் கொண்டு வர வேணாம், அன்றைய ஒரு பொழுது மாணவர்களுக்கு விளையாட்டு மட்டுமே முக்கியம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார் ஜெகன்மோகன் ரெட்டி. இதை மாணவர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றார்கள். அரசு பள்ளிகளில் செவன் டேஸ் செவன் மீல்ஸ், ஏழு நாட்களில் ஏழு வகையான உணவை அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார் ஜெகன்மோகன் ரெட்டி. இது மட்டுமே இல்லை, கொரோனா காலகட்டத்தில் அனைத்து மக்களுக்கும் இலவச முகக்கவசம் அளித்தார் ஜெகன்மோகன் ரெட்டி. அடுத்த திட்டம் என்னவென்றால், ரேஷன் பொருட்கள் வீடு சென்று அடைந்தது ஆந்திராவில். காரணம் ஜெகன்மோகன் ரெட்டி. விவசாயிகளுக்கு ஒரு வருடத்துக்கு ஒரு முறை பனிரெண்டாயிரத்தி ஐநூறு உதவித்தொகையாக கொடுத்தார் jagan mohan reddy. ஒரு வீட்டில் குடும்ப தலைவன் இறந்தால் அந்த வீட்டிற்கு உதவி உதவித்தொகையை கொடுத்து அந்த வீட்டில் இருக்கும் குழந்தையின் படிப்பு செலவுகளை அரசே ஏற்றது. மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ரோட்டில் எங்கே எங்கேயாவும் கண்டால் அவர்களுக்கு காப்பகம் அமைத்து அந்த காப்பகத்தில் அவர்களை மருத்துவத்தையும் கருத்தில் கொண்டு அவர்களை காப்பாற்றி வந்தார் jagan mohan reddy. பிறகு தாய்மடி திட்டம். இந்த திட்டத்தின் விரிவு என்னவென்றால், ஏழை மக்கள், அதாவது ஏழை தாய் குழந்தையை அரசு பள்ளியில் சேர்த்தால் வருடத்திற்கு பதினைந்தாயிரம் உதவித்தொகை கொடுக்கப்படும் என்று jagan mohan reddy அறிவித்தார். அடுத்த திட்டம் கிசா சட்டம். பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை செய்யும் எவனாக இருந்தாலும் இருபத்தோரு நாட்களில் கடுமையான சட்டம், அதாவது கடுமையான தண்டனையை ஆந்திர கவர்மெண்ட் செய்தது. அது மட்டுமே இல்லை, ஏழைகளுக்கு வீட்டுமனை பட்டா, தாய் தந்தை இழந்த குழந்தைக்கு ஒரு மறுவாழ்வு திட்டம், ஆந்திர போலீஸ்க்கு வாரத்தில் ஒரு முறை விடுமுறை. இதை இந்தியாவிலே எந்த தலைவரும் செய்யாத jagan mohan reddy செய்தார். அது மட்டுமே இல்லை, கவுன்சிலிங்கில் தேர்வான மாணவ மணிகளுக்கு பொறியியல் கல்லூரியில் இலவசமாக படிப்பை கொடுத்தார் jagan mohan reddy. Ration card apply செஞ்சு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆன காலகட்டத்தில் jagan mohan reddy சிஎம் ஆன பிறகு ரேஷன் கார்டு ஐந்தே நாட்களில் வீடு தேடி வந்தது. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு அரசு வேலையை அளித்தார் jagan mohan reddy. அது முக்கியமான விஷயம் என்னவென்றால் தொண்ணூறு சதவீதம் இளைஞர்களே. இதை எந்த ஒரு முதல்வரும் செய்யாதது என்று jagan mohan ரெட்டியை மிகவும் பாராட்டினார்கள் தலைவர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது எந்த அரசியல் தலைவரை பற்றி வீடியோ அப்லோட் பண்ணலான்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.